வணக்கம் நண்பர்களே. கரூர் பெருந்துயரம், அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு இப்போது வந்திருக்கிறது. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் என்ன விவரம், விரிவாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த தீர்ப்பு இன்னைக்கு ஐந்து பேர் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அதாவது கரூர் விஷயத்தில் சிபிஐ விசாரணை வேணும்னு. இந்த விவகாரத்தை குடிமக்களின் அடிப்படை உரிமை சார்ந்த விவகாரமாக தாங்கள் கருதுகிற கருதுவதாகவும், வெளிப்படைத்தன்மையுடன் பாரபட்சம் இல்லாத விசாரணையை இது போன்ற விவகாரங்களில் கேட்பது குடிமக்களின் உரிமை என்பதை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நாங்கள் நம்புவது நம்புவதாகவும் தெரிவித்திருக்காங்க. இப்போது இந்த வழக்கை அதனால் சி சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதாக உத்தரவிட்டிருக்காங்க. இதுக்கிடையில் சிபிஐ விசாரணையை மேற்பாடு சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு சிபிஐ என்ன விசாரிக்கிறாங்க, என்ன ரிப்போர்ட்டு, மூன்று பேர் கொண்ட குழுவையும் அவங்க அமைச்சிருக்காங்க. இது உச்சநீதிமன்றம். இந்த குழுவுக்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமை தாங்குவார் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது போக ரெண்டு மூத்த காவல் அதிகாரிகள் இந்த குழுவில் இடம்பெற்றிருப்பார்கள். இந்த இருவரும் தமிழ்நாடு ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கலாம். இதை குறித்து நம்ம அப்புறம் இன்னொரு பதிவு போடுறேன். ஆனால் தமிழ்நாட்டை பூர்வீகமாக க கொண்டவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு நீதிபதிகள் த தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த மூன்று பேர் குழு கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தலாம், தேவை ஏற்பட்டால் எந்த தருணத்திலும் உச்சநீதிமன்ற மன்றத்தை அவர்கள் நாடலாம், உச்சநீதிமன்றத்தை அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு பேர் குழு கூட்ட கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தலாம். அப்போ அருணா ஜெகதீசன் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன பவர் தெரியாது. இதில் என்னென்னா, சிபிஐ மாதாந்த விசாரணை அறிக்கையை இந்த குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும். சிபிஐ வந்து ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இதனோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்து அந்த மூணு பேர் கொண்ட குழுவிட்ட கொடுக்கணும். நீதிபதிகள் உத்தரவை வாசித்து முடித்த உடனே ஒரு மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி அவர் சொல்கிறார், ஐயா அந்த மனுக்கள், அந்த சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி சமர்ப்பிக்கப்பட்ட மனுக்களில் சிலர் வந்து இது எங்களுக்கு தெரியாமலே பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இது குறித்து விசாரிக்கணும், ஏன்னா இதில் பெரிய சதி இருக்குது அப்படின்றாரு. அதுதான் கொஞ்சம் குழப்பமான இடமா இருக்குது. ஏன்னா மனு கொடுக்குறாங்க உச்சநீதிமன்றத்தில் அஞ்சு பேர், அந்த அஞ்சு மனுவில் வந்து ஒரு சிலர் ஒன்றோ ரெண்டோ பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியாமலே மனு கொடுத்துட்டாங்க, யார் கொடுத்தாங்கன்னு தெரியலன்றாங்க. இதெல்லாம் ஜனநாயக நாட்டில் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போது விஜய் வழக்கு சிபிஐ மன்னிக்கணும், விஜய் கலந்து கொண்ட கூட்டத்தின் அந்த சோக நிகழ்வுக்கான விசாரணை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருந்தால் என்னென்ன நடக்கும் தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.